அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் Ravikumar. தினம் ஒரு தகவல் அடிப்படையில் ஜியோ பாலிடிக்ஸ். இன்றைய ஜியோ பாலிடிக்ஸ் சம்பவம் கொஞ்சம் அதிகமாக முத்திடுச்சு. அமெரிக்கா வந்து வான் தடுப்பு சாதனங்களை கொண்டு போயிட்டு மிடில் ஈஸ்டில் ஃபுல்லாக அடுக்கி வைக்கிறாங்க. பிரான்ஸ் வந்து தனது அமைச்சரவை கூட்டம், குறிப்பாக டிஃபென்ஸினுடைய கூட்டத்தை மட்டும் தனிப்பட்ட முறையில் ரொம்ப அவசர அவசரமாக கூட்டியிருக்காங்க. மிடில் ஈஸ்ட் நாடுகள்லாம் ரொம்ப அவசர அவசரமாக அமெரிக்காவுக்கு ஒரு கடிதம் எழுதியிருக்காங்க. ஈரான் வந்து கொஞ்சம் சைடில் பேச்சுவார்த்தை நடத்தலாமா இல்லை முடிச்சிடலாமா கதையை அப்படின்ற மாதிரி ஈரான் ஒரு பக்கம் வந்து கூடி அவங்க ஒரு பக்கம் குசு குசுன்னு பேசிக்கிறாங்க. இந்த மாதிரியான சம்பவங்கள் ரொம்ப ஹை லெவல் டாக்கில் போயிட்டுருக்கு. தாக்குதல் எந்த நேரத்திலும் நிகழலாம் என்ற ஒரு பதற்றம் மிடில் ஈஸ்டில் நிலவி கொண்டே இருக்கிறது. அதை தாண்டி சுற்றி இருக்கக்கூடிய அரசியல் நிகழ்வுகள் எல்லாமே நம்ம பதற்றமான செய்திகளை பதற்றம் இல்லாமல் சாந்த ஸ்வரூபமாக அமைதியாக அந்த வீடியோ பதிவை நம்ம பார்க்க போகிறோம். ஆனால் சம்பவம் ரொம்ப பெருசு, நீங்கள் நினைக்கிறத விட கற்பனைக்கு அப்பாற்பட்ட செய்திகள் நிறைய இருக்கிறது. வீடியோ பதிவுக்குள்ளே போனாங்களா? வீடியோவில் பதிவுக்குள்ள பதிவுக்குள்ளே போகிறது மாதிரி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ண ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோ போகலாம். சம்பவம் நம்பர் ஒன்று. முதல்ல ஒரு இரண்டு பதற்றத்தை உங்ககிட்ட சொல்லிட்டு போயிடுறேன். அப்போ தான் நீ இன்னும் ரொம்ப உச்சத்தில் போய் சீட்டு நுனியில் உட்காந்துட்டு இந்த நியூஸை கேட்பீங்க. சீட்டு நுனியில் உட்காந்துருக்கும்போது தடுக்கி கீழே விழுந்துடாதீங்க, கொஞ்சம் சேஃபாக உட்காந்துக்கோங்க. நம்பர் ஒன், இந்த வரைபடத்தை உங்ககிட்ட காட்டியிருந்தேன், சிரியானுடைய வரைபடம். பக்கத்தில் உங்களுடைய வீடியோ பதிவுமே ஒன்று காட்டிடுறேன். இது என்ன வீடியோ பதிவு அப்படின்னா, அங்கே துருக்கியிலிருந்து சாறை சாறையாக வான் தடுப்பு சாதனங்கள்லேருந்து பீரங்கி டேங்கில் பெரிய அளவுக்கு அந்த டி ஃபோர் ப்ளஸ் பால்மியாரா இந்த இரண்டு பேஸ்லையும் கொண்டு வந்து அடுக்குவதற்காக வந்து வைக்கிறதுக்கு தயாராக இருக்காங்க. குறிப்பாக எஸ்டிஎஸ் அரசாங்கம் ஜுலானி அரசாங்கத்துக்கு உதவுவதற்காகவும் டமாஸ்கஸ் ரீஜனில் இந்த பக்கம் வருவதற்காகவும் பெரிய அளவுக்கு ஆயுதங்கள் வந்து கொண்டிருக்கிறது சாறை சாறையாக. அப்போ இனி இஸ்ரேல் என்ன பண்ணுவாங்க? நார்மலாகவே சிரியா மீது ஒரு சில நிலைகள் மீதும், குறிப்பாக நீங்கள் துருக்கிக்கு ஆயுதங்கள் கொடுக்கக்கூடாது, ஹாச்சா போச்சா ஹோச்சான்னு சொல்லிட்டு பெரிய அளவுக்கு எதிர்ப்பு தெரிவித்திருந்த து இஸ்ரேல் அந்த நிலைகள் மீது இனி தாக்கல் நடத்தினாங்கன்னா பெரிய விளைவுகள் ஏற்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அது சம்பவம் நம்பர் ஒன்று, ரொம்ப ஒரு பதற்றம். சிரியா, துருக்கி வெஸ் இஸ்ரேல், அது நிச்சயம் உறுதி செய்யப்பட்ட தகவல் ஒன்று. இரண்டாவது பதற்றம், நீங்கள் சிரிச்சிடக்கூடாது, இது ரொம்ப சீரியஸான செய்தி தான். அதுக்கான வீடியோ பதிவு இன்னைக்கு சீனா வெளியிட்டாங்க. அதுவும் பத்திரிகைகளில் பாருங்கள் என்ன போட்டிருக்காங்கன்னா, சர்ப்ரைஸாக தைவானை சர்ப்ரைஸாக சீனா மிகப்பெரிய அளவுக்கு மிரட்டியிருக்காங்க. Star Thunder twenty twenty five A இந்த ஆப்ரேஷன் பேர். இந்த Star Thunder twenty twenty five ஆப்ரேஷனுடைய மிக முக்கிய நோக்கமே தைவானை அச்சுறுத்துவது, பயமுறுத்துவது, அவ்வளோதான்.
அதாவது இந்த ட்ரில் எக்ஸசைஸை பார்த்துட்டு இந்த வீடியோ பதிவை பார்த்துட்டு இந்த லாய்ச்சிங் டீ என்ன பண்ணலாம், டீயை குடிச்சிட்டே போயிட்டு நம்ம சீனா அதிபர் கிம் ஜாங் அண்ணுக்கிட்ட பேசிடலாமா அப்படின்ற ஒரு திட்டத்தில் தீட்டுவாங்க அப்படின்னு நினச்சிட்டு இந்த வீடியோ பதிவை வெளியிட்டிருக்காங்க. பட் இது எந்த அளவுக்கு அவங்க சீரியஸாக எடுத்துக்கிறாங்கன்னு தெரியல. சின்ன பிள்ளைங்க கிட்ட ஏதாவது காட்டிடாதீங்க, ஏதோ என்ன படம்னு சொல்லிட்டு சிரிச்சிட போகிறாங்க. ஆனால் இந்த பதிவை சீனா ரொம்ப சீரியஸாக வெளியிட்டிருக்காங்க. தைவான், இது உங்களுக்கான எச்சரிக்கை தான், மொட்டிச்சிட்ட உன் கதையே வந்து என்ன ஆகுதுன்னு பாருன்ற மாதிரி ஒரு வீடியோ பதிவை வெளியிட்டாங்க. சுற்றிட்டாங்க தைவானை ஃபுல்லாக சுற்றி எல்லாம் அவங்க எட்டி பார்க்காத ஏரியா கிடையாது, மிரட்டாத ஏரியாவே கிடையாது. அந்த அளவுக்கு மிரட்டி வைத்திருக்காங்க. போட்டாங்க. அமெரிக்கா வந்து தனது கடும் கண்டனத்தை தெரிவிச்சிட்டாங்க. நிறுத்துறீங்களா இல்லையா, உடனடியாக சீனா இந்த ட்ரில்லை நிறுத்துங்க, இல்லை விளைவுகள் கடுமையாக சந்திக்க நேரிடும், பொருளாதார தடைகளை போட வேண்டியது இருக்கும் அப்படின்ற மாதிரிலாம் ஒரு எச்சரிக்கை கொடுத்துட்டாங்க. சரி, இப்போ மூன்றாவது ஒரு பதற்றமான சம்பவம் என்னன்னா, இன்று இருபத்தி நாலு மணி நேரத்துல செங்கடல் பகுதி எங்க ரெட்சியில ஹவுதிக்கள் வந்து அமெரிக்காவுடைய போர்க்கப்பல் இரண்டு பெரிய தாக்குதலை நிகழ்த்தினாங்க, இரண்டு தடவையும். பட் இந்த தடவை என்ன ஆச்சுன்னா, அமெரிக்காவுடைய போர்க்கப்பல் லைட்டாக கொஞ்சம் வில வெளுத்துட்டாங்க. ஏன் அப்படின்னா, ஒரு நாலு மணி நேரத்துல இருந்து ஒரு ஆறு மணி நேரம் வரைக்கும் ஜிபிஎஸ் சிக்னல் ஒர்க் ஆகலை, கம்ப்ளீட்டாக ஃபெயிலியர் ஆயிடுச்சு. ஜிபிஎஸ் சிக்னல் இருந்தால் தானே உங்களுக்கு எங்கேருந்து எங்கே வருது, அதை இடைமறித்து எப்படி தாக்கல் நடத்துறது எல்லாமே அவங்களால கணிக்க முடியும். திடீர்னு அங்கே ஜிபிஎஸ் சிக்னல் வேலை செய்யலோடனே அதுக்கப்புறம் தான் யூகேவுடைய maritime trade organisation U K M T O இருக்காங்கல்ல, ராயல் நேவி வந்து என்ன சொன்னாங்கன்னா, அந்த நேவிகேஷன் சிஸ்டத்தை வந்து அவங்க கொஞ்சம் லைட்டாக ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் எல்லா போர்க்கப்பல்லையுமே வந்து ஜிபிஎஸ் சிக்னல் செயலில் இருந்துருச்சு அப்படின்னா தற்காலிகமாக அவங்களே செயல்படுத்துகிற அளவுக்கு சும்மா தற்காப்புக்காக கொஞ்சம் கொஞ்ச நேரம் ஆக்டிவ் பண்ணி வைப்பாங்க. அதன் மூலியமா தான் ஹவுதிகள் நடத்தின தாக்குதலை முறியடிச்சாங்களாம். இல்லைன்னா எல்லாமே வந்து செஸ்ட் மிஸ்ன்னு இருக்காங்க. இது யார் சொன்னது அப்படின்னா அமெரிக்காவுடைய சென்காமே சொல்லியிருக்காங்க, உறுதிப்படுத்தி இருக்காங்க. திடீர்னு எப்படி ஃபெயிலியர் ஆச்சுன்னு தெரியல. ஆனால் அவங்க டைரக்டா ஹவுதிகளை வந்து கிளைம் பண்ணல, ஹவுதிகளையோ இல்லை ஈரானையோ மற்ற நபர்களையோ அவங்க கிளைம் பண்ணல. ஆனால் திடீர்னு இந்த ஜிபிஎஸ் சிக்னல் ஃபெயிலியர் ஆயிடுச்சு, கொஞ்சம் தடுமாறட்டும், அதுக்கப்புறம் நாங்களாம் ஓனாக ப்ரொடெக்ட் பண்ணி எங்ககிட்ட இருக்கக்கூடிய தற்காலிக ஜிபி, அதை வந்து எமர்ஜென்சி ஜிபிஎஸ் சிக்னல்னு சொல்லுவாங்க, அதை வைத்து தான் நாங்கள் இடைமறித்து தாக்கல் நடத்தோம். கரெக்டாக அந்த நேரத்தில் கொஞ்சம் ஜெர்க்க கொடுத்துட்டாங்க எமினி ஹவுதிகள் சார்பாக. அதனால தான் எந்த சூழ்நிலைனாலும் எப்படினாலும் வார் நடக்கலாம்னு சொல்லிட்டு அமெரிக்காவுடைய இன்னொரு போர்க்கப்பல் விரைந்து வந்து கொண்டிருக்கிறது, இன்னும் ஆறு நாளில் வந்து இலக்கை அடைந்து விடும் என்று சொல்றாங்க. அதனால அந்த பதற்றம் ஈரானையும் சேர்ந்து தொற்றிக் கொண்டுதான் இருக்கிறது. இதுவரை இல்லாத அளவுக்கான வான் தடுப்பு சாதனங்களை அமெரிக்கா அல் உதைத் ஏர்பேஸ்ல இருந்து எல்லாத்தையும் கொண்டு வந்து நிறுத்துறதுக்கு ஸ்டார்ட் பண்றாங்க. அதான் யூஏஇக்கு தான் அதிகமான அளவுக்கு ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுக்குறாங்க. அமெரிக்காவுடைய இரண்டு பேட்ரியாட்டிக் பேட்டரியும் ஒரு டிஹெச்ஏஐடி பேட்டரி சிஸ்டமும் அவசர அவசரமா சென்ட்காம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா இமீடியட்டா குயிக் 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 அப்படின்னு இருக்காங்க. யூஏஇ கிட்ட போயிட்டு கொஞ்சம் நிலைநிறுத்துங்க, ஓடுங்க ஓடுங்க, ரொம்ப வேகமா ஓடுங்க அப்படின்னு இருக்காங்க. அப்ப திடீர்னு ஓடுங்க ஓடுங்க வேகமா ஓடுங்கன்னா என்ன அர்த்தம்? நான் உங்களுக்கு நேற்றைய பதிவுல கூட சொல்லியிருந்தேன். நான் ரொம்ப அவசர அவசரமா இந்த ஐரோப்பாவில் இருக்கக்கூடிய ஒரு சில நிலைகள்ல இருந்து ஆயுதங்களை கொண்டு வந்து குவிச்சிட்டு இருக்காங்க அப்படின்றத சொன்னோம். இன்னொரு பதற்றமான ஒரு செய்தி என்னன்னா, இப்போ நீங்க பாக்குறீங்கல்ல, அமெரிக்கானுடைய பிஏ எயிட் பொசைடன் ஈரானை ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக மானிட்டர் பண்ணியிருக்காங்க. யூகேனுடைய R A F K C three Voyager Z Z double Z double three two இருக்கு இல்லையா, அவங்களும் சரி, அந்த ட்ரோனும் சரி, டூ இன்டூ டைஃபூன் அந்த இன்னொரு ட்ரோனும் சரி, ரெட்சியும் சரி, இங்கேயும் சரி, வளைஞ்சு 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 பெரிய அளவுக்கு நோட்டமிட்டுட்டே இருக்காங்க. எந்த நேரத்தில் எதுனாலும் நடக்கலான்றாங்க. ஈரான் வந்து ஐஏஏ கிட்ட முறையிட்டு இருக்கிறாங்க. ஐஏஏ ஏன் இன்னும் அமைதியாக இருக்கீங்க? அணு அணு ஆயுதத்துக்குன்னு ஒரு பெரிய ஒரு டீமே நீங்கள் ரெடி பண்ணிட்டு இன்னும் நீங்கள் எந்த ஒரு கண்டனம் தெரிவிக்காம எதுவுமே இல்லாமல் அமைதி காத்தீங்கன்னா எப்படி? எங்களுடைய நிலைகள் மீது அவர்கள் தாக்கல் நடத்தலாமா? இது நியாயமா? இது நேர்மையா? இந்த மிரட்டல்லாம் நீங்கள் வந்து கேட்க மாட்டீங்களான்றாங்க. ஆனால் இதே ஐஏஏ டீம் தான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஈரான்கிட்ட அணு ஆயுதம் இருக்கிற மாதிரி எங்களுக்கு தெரியுது, கொஞ்சம் சீக்கிரமாக நடவடிக்கை எடுங்கன்னாங்க. அந்த நடவடிக்கை எடுங்கன்னு சொல்கிற ஆளுக்கிட்டே போய் ஈரான் முறையிட்டா அவங்க என்ன மாதிரி நடவடிக்கை எடுப்பாங்க அப்படின்னு ஈரானுக்கு தெரிஞ்சு சொல்கிறாங்களா என்னன்னு தெரியல. ஆனால் ஒரு விஷயம் நம்ம புரிஞ்சுக்கலாம். நம்ம அதாவது மிடில் ஈஸ்ட் நா நாடுகள் ஃபுல்லாக குவைத், ஜோர்டன், யூஏஇ, அப்புறம் கத்தார் இவங்கெல்லாம் ஒன்றிணைந்து ஒரு லெட்டர் ஒன்று எழுதியிருக்காங்க. ஐயா கொஞ்சம் பொறுமையாக இருங்க, கூல் டவுன் கூல் டவுன், கொஞ்சம் ஏன் அப்படி ரொம்ப ரெண்டு பேரும் மாறி மாறி பேசியே சண்டை போட்டுக்கிறீங்க? அது இல்லாமல் அமெரிக்கா கொஞ்சம் நீங்கள் பொறுமையாக சிந்தனை பண்ணுங்கள், எங்கள் பேஸை நீங்கள் யூஸ் பண்ணாதீங்க, அது யூஏஇ பேஸ்லாம் நீங்கள் யூஸ் பண்ணாதீங்க இப்போதைய சூழ்நிலைக்கு, அப்புறம் நாளைக்கு எங்களுக்கு ஈரானுக்கு பெரிய பிரச்சனை ஆகிடும் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் ஒரு கடிதமெல்லாம் எழுதியிருக்காங்க. அதனால் அங்கேயும் ஒரு பதற்றமான ஒரு சூழ்நிலை தான். எப்பவுமே இந்த உலகத்தில் ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா ஓடோடி ஒரு தலைவர் வந்து அந்த இடத்துல பிரசன்ஸ் இருப்பார். அவர் தான் அடுத்த உலக தலைவராக பேசப்படுகிற ஒரு நபர். யார் தெரியுங்களா? இது ஒரு பொது அறிவுக்கான கேள்வியை கூட வச்சுக்கோங்க. யார் அந்த நபர்? கிரீன்லாந்துக்கு ஒரு பிரச்சனைன்னும் போது ஓடி போயிட்டாங்க, ஆதரவு கரம் நீட்டினார். எந்த நாட்டில் எங்க பிரச்சனை என்றாலும் அமெரிக்காவுக்கு எதிராக என்றால் தனது கரங்களை வலுப்படுத்தி உடனடியாக தனது கண்டனத்தை தெரிவிக்கக்கூடிய நபர் யார்? பிரான்ஸ் அதிபர் மேக்ரான் அவர்கள் ஓடி வந்து விட்டார். உடனடியாக கூட்டுங்கள் கூட்டத்தை. அந்த டிஃபென்ஸுக்கான காரிடர் யார்? டிஃபென்ஸுக்கான முக்கிய பொறுப்புல யார் யார் இருக்கிறீங்களா? ஓடி வாங்க, நீங்கள் நைட்டு வாங்க, டக்குன்னு வாங்க, சாப்பாடு இங்கே தான் இருக்கலாம், வந்து சாப்பிட்டு வாங்க, டிஸ்கஸ் பண்ணிடலான்னு இருக்காங்க.
ஆல்மோஸ்ட் போகும் ஒரு நாலஞ்சு மணி நேரம் இருக்கும். ஈரானும் அமெரிக்காவும் தாக்கல் நடத்தினா நம்மளோட நிலைப்பாடு என்ன, நம்ம யாருக்கு உதவி பண்ணலாம், என்னெல்லாம் பண்ணலாம். நம்மளுக்கும் அமெரிக்காவுக்கும் ஆயிரத்தி எட்டு பிரச்சனை இருக்கும். ஆனால் இந்த சூழ்நிலையில நம்ம அமெரிக்காவுக்கு உதவி பண்ணி தான் ஆகணும். ஏன்னா ஏற்கனவே ஜெர்மனி, யூகே போன்ற நாடுகள்லாம் வந்து பெரிய அளவுக்கு அமெரிக்காவுக்கு உதவி செய்யறேன்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா இந்த நாடுகள்லாம் ஒருங்கிணைந்து தான் ஈரானுக்கு ஒரு எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க. ஈரான் நீங்கள் அணு ஆயுதத்தை வச்சிருக்காதீங்க, இல்லைன்னா பிரச்சனை வந்துடும் அப்படின்ற மாதிரிலாம் பெரிய எச்சரிக்கை கொடுத்துருக்குற இந்த வேலையில ஐரோ இது பிரான்ஸ் அதிபர் மேக்ரன் அவர்கள் மட்டும் முதல் முறையாக ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஈரான் கிட்ட கொஞ்சம் சூதானமாக நடந்துக்கோங்க, இல்லைன்னா அணு ஆயுதத்தை நீங்கள் முடிச்சு தான் வச்சிருங்களேன், ஏன் இப்படி பண்றீங்கன்ற மாதிரி அறிவிப்புகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. முன்னாடி இந்த எதிர்ப்புகள் இந்த தடவை பிரான்ஸ் அதிபர் மேக்ரன் யாருக்கு ஆதரவு பண்ணுவார்னா அமெரிக்காவுக்கு தான் எனக்கு தெரிஞ்சு. பட் திடீர்னு மனுஷன் திடீர்னு இரண்டாம் உலக தலைவராக்கும் போது எப்போனாலும் அவர் நிலை மாறலாம். நான் அமெரிக்கா பக்கம் அமெரிக்கான்ற பாருங்க, ஈரான் பக்கம் நிற்கிறேன் அப்படின்னு சொல்ல போறாரா என்னன்னு தெரியல, பொறுத்து இருந்து பார்க்கலாம். ட்ரம்ப் அவர்கள் எல்லாமே தயார் நிலையில் இருங்க, எந்த சூழ்நிலையில எப்போனாலும் போர் சூழல் வரலான்னு சொல்லிட்டு எல்லாம் அப்படி வண்டியை ஸ்டார்ட் பண்ணிட்டு வேற வேறன்னு ஸ்டார்ட் பண்ணி வச்சிருக்காங்க. இப்போ இந்த ரேஸில் ஒன் டூ த்ரீ சொல்கிறதுக்கு முன்னாடி வண்டியை சும்மா டூ வீலரில் வச்சு முறுக்கினாங்கன்னா பின்னாடி டயர் சுற்றி புகையெல்லாம் கிளம்புல, அந்த மாதிரி கற்பனையில் வச்சுக்கோங்க. அந்த மாதிரி தான் இருக்காங்க இப்போ எல்லாருமே தயார் நிலையில் போகலாமான்றாங்க. ஆனால் திடீர்னு ஒரு சின்ன விஷயம் என்னென்னா, ஒருவேளை மூன்றாம் தர நாடுகள் இடையில் நனைஞ்சு இந்த பதற்றத்தை தணித்து விடலாமா, இந்த பேச்சுவார்த்தை <coughs> கொஞ்சம் கொண்டு வரலாமா அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஈரானுடைய பார்லிமெண்ட் சீஃப், அது இல்லாமல் ஈரானுடைய பார்லிமெண்ட் சபாநாயகர் மாதிரிலாம் இருக்காங்கல்ல, அவங்களுடைய நேஷனல் செக்யூரிட்டி கமிட்டியோட முக்கிய தலைவர்கள் எல்லாம் சேர்ந்து கொஞ்சம் நாங்கள் ஒன்றும் உக்ரைன் மாதிரிலாம் ஏமாந்துருக்க மாட்டோம், அமைதியை ஏற்படுத்துகிறேன்னு சொல்லிட்டு தாக்கல் நடத்திட்டு அதுக்கு சப்பக்கட்டு கட்டுறீங்கல்ல, அந்த மாதிரிலாம் அங்கே உக்ரைன் வேறு நாங்கள் வேறு, சிம்பிளாக நினச்சிடாதீங்க, முடிச்சுடுவோம், அமெரிக்கா கதையை முடிச்சுடுவோம், கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துக்கோங்க. இதை எல்லாத்தையும் மிரட்டுற மாதிரி யாருக்கிட்ட வந்து மோதுறீங்க, போங்கப்பா, வரைபடத்துலலாம் பண்ணிட்டு போகிறோம், அப்படி எங்கே போய் ஓரமாக போய் மிரட்டுங்கன்ற மாதிரி மறுபடியும் ஈரானுக்கு ஈரான் வந்து அமெரிக்காவுக்கு ஒரு மிரட்டலை விடுத்திருக்காங்க. நார்மலாகவே அவங்க தலைமை பொறுப்பில் இருக்கிறவங்க எல்லாருமே அவங்க டிஃபென்ஸில் தரைப்படை தளபதியிலிருந்து வான்படை தளபதி, கப்பல் படை தளபதி, இது மாதிரி ஒவ்வொரு தளபதிகளும் ஒவ்வொரு நாளைக்கு ஒரு வீடியோ பதிவு வெளியிடுறாங்க. அந்த வீடியோ பதிவு எல்லாமே வந்து ரொம்ப சீரியஸால அமெரிக்காவை போட்டு மிரட்டி தள்ளிட்டு தாங்கிறாங்க. அது என்ன நாளொரு மேனியும் பொழுது ஒரு வண்ணமும் அந்த டைலாக் வந்துட்டு தாங்க இருக்குது. அமெரிக்கா வந்து ஈரானை சேர்ந்த ட்ரோன் ப்ரொடக்ஷனுக்கு உதவி செய்கின்ற ஒரு ஆறு முக்கிய கம்பெனிகள் மீது இன்று பொருளாதார தடையை போட்டிருக்காங்க. ஒன்று யூஏஇ, இன்னொன்று சீனா, அப்புறம் இன்னொன்று ஈரானில் இருக்கக்கூடிய நிறுவனங்கள். மூன்று தான் கொஞ்சம் நிறைய அப்படி இப்படின்னு சைடில் வேலை செய்கிறாங்க. அதனால் போடுங்கள் பொருளாதார தடைன்றாங்க. இப்போ சீனா ஓடி வந்து என்னன்னா, என்ன சும்மா பொருளாதார தடை வரி அது இதுன்னு சொல்லிட்டு ஆ அப்படின்னு நினச்சிட்டு அவங்க நாட்டில் இருக்கக்கூடிய நிறுவனங்களில் ஒரு உத்தரவு கொடுத்துட்டாங்க. பாரு மக்களே, இதுக்கப்புறம் சீனானுடைய ஒப்புதலின்றி நீங்கள் யாரும் எங்கேயும் போயிட்டு, குறிப்பாக அமெரிக்காவில் போயிட்டு நீங்கள் நிறுவனங்கள் நிறுவக்கூடாது, போதும் நிறுத்துங்க, அங்கே போயிட்டு நிறுவாதீங்க. வேணா நம்ம யோசனை பண்ணி சொல்கிறேன்றாங்க, வேணா அமே இந்தியாவை கூட போங்கன்ற ஒரு வார்த்தை சொல்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா ஏற்கனவே சீனா வந்து இந்தியாவில் இன்வெஸ்ட்மெண்ட் நிறைய அளவுக்கு பண்ணிட்டு தான் இருக்காங்க, இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் இதுக்கப்புறம் அமெரிக்காவில் பண்ணாதீங்க, ஏன்னா நம்மளுக்கும் அமெரிக்காவுக்கும் டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் கொஞ்சம் சரியில்லைன்றாங்க. ஆனால் இது எல்லாமே அமெரிக்கா பாருங்கள், அதாவது ஒரு பக்கம் நல்லது பண்ணுறன்ற பேரில் இன்னொரு பக்கம் மிரட்டியே ஒரு எல்லா இது தனது காரியங்களை சாதிச்சிட்டு இருக்காங்க. இப்போ ட்ரம்ப் வந்ததுக்கப்புறம் உலகத்தோட குரூடாயிலோட ஏற்றுமதி, அதான் ரிஃபைன் பண்ணதுக்கப்புறம் ஏற்றுமதி குரூடாயில் வந்து ஐம்பது பர்சன்ட் அதிகம் பண்ணியிருக்காங்க. இப்போ நூறு பர்சன்ட் உலகத்தோட ஏற்றுமதியில் ஐம்பது பர்சன்ட் யார் பண்ணுறாங்கன்னா அமெரிக்கா தாங்க பண்ணிகிட்டு இருக்காங்க. இது ஆல்மோஸ்ட் ரெண்டாயிரத்தி பதினேழில் பார்த்தோன்னா பன்னெண்டு பர்சன்ட்டுக்கு மேலே இருந்தது. இப்போ கியூ ஃபோர், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நான்காவது குவார்ட்டரில் பார்த்தோம் அப்படின்னா பதினாறு பர்சன்ட்டுக்கு மேலே இவங்க தான் கொடுக்குறாங்க. ஐம்பது பர்சன்ட் தேவையை வந்து ஃபுல்ஃபில் பண்ணுறாங்க, ப்ரொடக்ஷன் யூனிட்லேயும் எல்லாத்தையும் சேர்த்தின்றாங்க. உங்களுக்கு நான் இன்னொரு விஷயத்தை கூட காட்ட விரும்புகிறேன். ஆக்சுவலாக ஆயில் ரிசர்வ் யாருக்கிட்ட அதிகமாக இருக்குது அப்படின்னா அந்த வரைபடத்தில் பார்க்குறீங்க இல்லையா, இந்த வரைபடத்தில் வெனிசுலா தாங்க. முந்நூற்றி oil reserve in billion for barrel for டேவுக்கு முந்நூற்றி ரெண்டு புள்ளி மூணு பில்லியன் அளவுக்கு ப்ரொடக்ஷன் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி அவங்ககிட்ட இருக்குது. ஆனால் அவங்களால ஏற்றுமதி இந்த அளவுக்கு பண்ண முடியுதுன்னா வெறும் உலகத்தோட ஏ ஏற்றுமதியில் அஞ்சு பர்சன்ட் கூட கிடையாது வெனிசுலா. ஆனால் அவங்க தான் நம்பர் ஒன்ல இருக்காங்க. அடுத்து நம்பர் டூ யார்? இதில் எங்கேங்க அதுக்குள்ள number Saudi Arabia, sorry Saudi Arabia இரண்டாவது பொசிஷனில் இருக்காங்க. ஏன்னா இரநூத்தி அறுபத்தி ஆறு புள்ளி ரெண்டு. மூணாவது கனடா இருக்காங்க, நான்காவது ஈரான் இருக்காங்க. இது எல்லாத்துக்கும் சவுதி அரேபியா கூட முடியல அவங்களால. ஆனால் அமெரிக்கா எத்தனாவது பிளேஸில் இருக்காங்க? பதினோராவது பிளேஸில் இருந்துட்டு ஏற்றுமதியில் ஐம்பது பர்சன்ட் நிலைநிறுத்துறாங்க அப்படின்னா நம்ம புரிஞ்சுக்கலாம். நம்ம ஒரு பக்கம் நல்லது பண்ற பேரில் நீங்க போடுற பொருளாதார தடையில மிரட்டி தனது எண்ணெய் வளங்களை வாங்க வைக்கிறாங்க அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாமா? என்னப்பா காலையில் ஆர்கே சேனல்ல அப்படி ஒரு பதிவு போடுற, இப்போ நீ இப்படி ஒன்று சொல்றியே, என்னப்பா இதெல்லாம் அப்படின்னு உங்கள் மனசுக்குள்ளே தான் இருக்கு. ஏன்னா காலையில் ஆர்கே சேனலில் என்னென்னா இந்த வரி விதிக்கிற விஷயங்களை பொறுத்த வரைக்கும் அமெரிக்கா வந்து ரொம்ப குறைவான வரி, மற்ற நாடுகள் அதிகமாக போடுறாங்க, அதனால் பதிலுக்கு போடுறாங்கன்னு அப்படி சொல்லிட்டு இப்போ இப்படி சொல்கிறேன்னு. ஆனால் இது நிஜம். மிரட்டி தான் உங்களுக்கு மூன்று நான்கு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். இப்போ ரஷ்யா வந்து அடுத்தடுத்து தாக்கல்ல நடத்திட்டு இருக்காங்க, உக்ரைனும் பதில் தாக்கல் நடத்திட்டு இருக்காங்க. ரஷ்யா என் பேச்சை கேட்கலன்னு சொல்லிட்டு ஐம்பது ரிபப்ளிக்கனுடைய செனட்டர்ஸ்லாம் என்ன பண்ணிட்டாங்கன்னா, கடிதம் ஒன்று, மானே தேனே பொன்மானே போடுங்க தடையே தானே அப்படின்னு சொல்லிட்டு யாருக்கு, ட்ரம்ப் அவர்களுக்கு ஒரு கடிதம் ஒன்று எழுதிட்டாங்க.
இந்த மாதிரி நீங்கள் ரஷ்யாவுக்கு ஐநூறு பர்சன்ட் டேரிஃப் விதிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லி ஒரு ப்ரெஷரை கொடுக்குறாங்க. இந்த ப்ரெஷர்லாம் எதுக்காக? இன்னும் நம்ம கொஞ்சம் அதிகம் பண்ணணும், டேரிஃப் கொஞ்சம் அதிகம் பண்ணணுன்றாங்க. இன்னொரு விஷயங்களோட கியூ பத்திரிகைகள் காலையிலேருந்து பட்டாசு வெடிச்சு கொண்டாடிட்டு இருக்கிறாங்க, ஒரு செலிப்ரேஷன் மோடில் இருக்காங்க. ஏன் தெரியுங்களா? சவுதி அரேபியாவில் அடுத்த வாரம் பேச்சுவார்த்தை, அமெரிக்கான பேச்சுவார்த்தை. திடீர்னு புட்டின் அவர்கள் வந்து எனக்கு வேலை இருக்குது, வர முடியல, அங்கே பக்கத்து வீட்டில் கல்யாணம் ஒன்று இருக்குது, அந்த கல்யாணத்தை அட்டன் பண்ணுன்ற மாதிரி சொல்கிறாராம். என்னது கல்யாணம் இருக்கா, என்னப்பா சொல்கிறேன்ற மாதிரி அவருக்கு ஏதோ பிஸியாக ஷெட்யூல் இருக்கா, அதனால் வர முடியல, ட்ரம்ப் மட்டும் தான் போறாருன்று காலையிலேருந்து கியூ பத்திரிகைகள் ஒரு சந்தோஷம் மோடில் இருக்கிறாங்க. அப்பா இதான் நான் எதிர்பார்த்தோம், எப்படியாவது புட்டின் அங்கே போயிடக்கூடாது அப்படின்னு எதிர்பார்த்தோம், கரெக்டாக அவர் போகலை, ஆக அமெரிக்கா எதுக்கு துணிந்துட்டாங்க ரஷ்யா அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அதாவது நான் எதுக்காக சொல்ல வரேன் அப்படின்னா, இதெல்லாம் மிரட்டி தனது நிறுவனங்களுக்கு சாதகமாக படைப்பாங்க. உங்களுக்கு இன்னொரு எக்ஸாம்பிள் கூட சொல்கிறேன், நம்புறதுக்கு நம்புறதுக்குலாம் இல்லை, நிகழ்கிற விஷயம் தானே. அமெரிக்கா வந்து இன்னைக்கு ஐரோப்பாவை கூப்பிட்டு மொட்டு மொத்தமாக சோழியை முடிச்சிட்டாங்க. ஐரோப்பா நாடுகளே என்ன நீங்கள் ரொம்ப சத்தமாக பேசிகிட்டு இருக்கீங்க, மனசுக்குள்ளே பேசுகிறேன்னு நினச்சிட்டு வெளியில் ஏதோ அமெரிக்காவுடைய ப்ராடக்டை வாங்க மாட்டேன், நாங்களே ஓனாக தயாரிக்குவேன், ஆச்சா போச்சான் இருக்கீங்க. ஒரே ஒரு தடை, உங்கள்கிட்ட சிப் மேக்கிங்லேருந்து ஒன்று கூட நீங்கள் கிடையாது, எல்லாம் நாங்கள் கொடுத்தாதான் உங்களால் ப்ரொடக்ஷன் வந்துட்டு ஸ்டார்ட் பண்ண முடியும், முடிச்சிடுவோங்க அதையே. யாருக்கிட்ட வந்து என்ன பேசிகிட்டு இருக்கீங்க? அமெரிக்கா சார்பு இல்லாத உங்களால் உருவாக்க முடியுமான்னு வெளிப்படையான ஒரு த்ரெட்டு ஒட்டுமொத்த ஐரோப்பா தேசத்துக்குமே கூப்பிட்டு ஒரு வார்னிங்கே கொடுத்துட்டாங்க. ஜிடிபியில் இதுக்கப்புறம் நீங்கள் நேட்டோ நாடுகளோட ஜிடிபி செலவு பண்ணுறீங்கல்ல, அஞ்சு பர்சன்ட் நீங்கள் கம்பல்சரி செலவு பண்ணி தான் ஆகணும், இல்லைன்னா நான் இப்பயே வெளியேற மாதிரி சொல்லிட்டாங்க. அவங்களே தனது ஜிடிபியில் மூணு புள்ளி அஞ்சு பர்சன்ட் போகிறதுக்கே ஒவ்வொரு நாடு வந்து ஐயோ அப்பா எங்களால் முடியலப்பான்னு சொல்லிட்டு முன்னாடி பின்னாடி காற்று போயிட்டு இருக்கு. இப்போ ஓடி வந்து அஞ்சு பர்சன்ட் நீங்கள் என்ன பண்ணுங்க, செலவு பண்ணிவிடுங்க, அதை அமௌண்ட்டு நேராக என்கிட்ட கொடுத்துருங்க, நீங்கள் ஆயுதங்கள் உங்களுக்கு நான் கொடுத்துட்றேன் அப்படின்ட்டு ஒரு பெரிய ஒரு ப்ரெஷர் கொடுக்குறாங்க ஐரோப்பா நாடுகளுக்கு. இந்த வெளிப்படையான த்ரெட்டு உரசல்ல வாண்டர் லியான் அவர்களுக்கான ஒரு த்ரெட்டாகவே சொல்லலாம். இதையெல்லாம் தாண்டி ஐரோப்பாவால் சக்ஸஸ் பண்ண முடியுமா அப்படின்றத நம்ம பொறுத்து இருந்து பார்க்கணும் நம்ம. ஏன்னா இது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்ட் நம்மளுக்கு. ஐரோப்பாவும் அமெரிக்காவும் மோதிக்குது அப்படின்னா அது ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், ரொம்ப அழகாக இருக்கும், அருமையாக இருக்கும். ஸோ அதை நம்ம வேடிக்கை பார்த்து தான் ஆகணும் நம்ம. இருந்தாலும் ஸ்வீடன் மட்டும் கொஞ்சம் தைரியமாக அமெரிக்கா கிட்ட ஆக்சுவலாக C one thirty S transport aircraft கொஞ்சம் வாங்குற மாதிரி இருந்தது, அதை ரீப்ளேஸ் பண்ணிட்டு நாங்கள் பிரேசில் கிட்ட வாங்குறோம், C three nine zero Millennium multi purpose military டிரான்ஸ்போர்ட்டை வந்து வாங்குறன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. யூகே வந்து ஓடி வந்து அவசர அவசரமாக ஒரு கூட்டம் ஏப்ரல் பத்தாம் தேதி ஒரு கூட்டத்தை கூட்டுறாங்க. உக்ரைனுக்கு என்ன மாதிரியான உதவிகள் செய்வது, நேட்டோ நாடுகளை எப்படி வலுப்படுத்துவது, முடிச்சிடலாமா கதை என்ற அளவுக்கெல்லாம் பெரிய அளவுக்கு ஒரு திட்டங்களை தீட்டியிருக்காங்க. இது ஒட்டுமொத்தமாக இதெல்லாம் நான் எதுக்காக உங்ககிட்ட சொல்ல வரேன் அப்படின்னா, இந்த மாதிரி மிரட்டல்களை வைத்து ஒரு நாடை தன் வலையில் விழ வைத்து அவங்களுக்கான ஏற்றுமதி இறக்குமதிலாம் செஞ்சு சாதித்தை சாதிச்சிட்டு இருக்காங்க. இப்போதான் ட்ரம்ப் அவர்கள் நிற்கிறாங்க வந்து. நீங்கள் இந்த வணிக ஒப்பந்தங்கள் ஏற்படுத்தும் போது மட்டும் ஈக்குவல் வரியை எதிர்பார்க்குறீங்க, ட்ரேட் டிஃபிசிட் எதிர்பார்க்குறீங்க. இந்த மாதிரி ஆயுதங்களை மிரட்டி சேல்ஸ் பண்ணுறதுல ட்ரேடு டிஃபிசிட், வர்த்தக பற்றாக்குறையை இன்னொரு நாடுகள் பார்க்க ஆரம்பித்தா நீங்கள் ஏற்றுப்பீங்களா அப்படின்ற ஒரு ஒற்றை கேள்வியோடு அடுத்த பதிவுக்கு நான் நகர விரும்புகிறேன். ரொம்ப நாளைக்கு அப்புறம் அமெரிக்கானுடைய இன்டெலிஜென்ட் வந்து உக்ரைன் பக்கத்தில் கருங்கடல்லையும் மற்ற பகுதியிலையும் வந்து தகவல்களை சேகரிச்சிட்டு இருக்காங்க. உளவு தகவல் ரொம்ப நாளைக்கு அப்புறம், அந்த அமைதி பேச்சுவார்த்தைக்கு அப்புறம் இப்போ ரீசெண்டாக தகவல்களை சேகரிச்சிட்டு இருக்காங்க. இன்று வந்து ரஷ்யா ஆர்மி ஒரு குற்றச்சாட்டு சுமத்தி இருக்காங்க உக்ரைன் மீது. உக்ரைன் வந்து மூன்று இடங்கள்ல எங்களுடைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், குறிப்பாக இந்த பவர் ப்ரொடெக்ஷன் பண்ணுகிற இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் மீது தாக்கல் நடத்தியிருக்காங்க. நிறைய இடத்துல பவர் இல்லாமல் இருந்திருக்குன்ற சொல்கிறாங்க. பதிலுக்கு இவங்களும் சொல்லிட்டாங்க, எங்களுடைய குருக்சோபிளாஸ் குருக்கோபிளாஸ் மற்ற பகுதியில் தாக்கல் நடத்தியிருக்காங்கன்றாங்க. ஸோ அந்த உச்சபட்ச மோதல் என்பது தொடர்ந்து அங்கே நிகழ்ந்து கொண்டு தான் இருக்குது. நம்ம இப்போ நேராக காசாக்குள்ளே போயிடலாம். ஏன்னா காசாவில் நம்ம கற்பனைக்கும் எட்டாத தாக்குதலுங்க. நீங்கள் நீங்கள் உங்களுக்குன்னு ஒரு ஒரு இமேஜினரி, ஒரு கற்பனையாக வச்சுருப்பீங்கல்ல, இப்படி தாக்கல் நடத்தியிருப்பாங்க, இப்படிலாம் ப்ரெஷர் கொடுத்துருப்பாங்க அப்படின்னு நினைக்கிறீங்கல்ல. ஆனால் அதற்கும் அப்பாற்பட்டு தாக்கல் நடத்திட்டு இருக்காங்க. அந்த தாக்குதல் பார்க்க போகிறதுக்கு முன்பு ஹெஸ்புல்லா மீது அடுத்த முக்கியமான ஹெஸ்புல்லாவுக்கு ஒரு சோர்ஸ், ஒரு ஃபைவ் இண்டிவிஜுவல் கம்பெனி அமெரிக்காவோட ட்ரெஸரி கண்டுபிடிச்சிருக்காங்க. அதில் மூணு கம்பெனி டைரெக்டாகவே ஃபண்டிங் கொடுக்குறாங்க. மீதி இவங்களெல்லாம் கண்டுபிடிச்சி தடையை போட்டிருக்காங்க. ஈரானுக்கு பின்புலமாக இருந்து அந்த மூன்று நிறுவனங்கள் எப்படிலாம் ஹெஸ்புல்லா உதவி செய்கிறாங்கன்றதை கண்டுபிடிச்சிட்டோம், பொருளாதார தடையை போட்ட ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இஸ்ரேல் வந்து காசா பகுதியை இன்னும் ப்ரெஷரை உருவாக்கணும், பெரிய தாக்கல் நிகழ்த்த வேணும்னு சொல்லியிருக்காங்க. காரண பதிவுகள் கூட வந்திருக்கிறது. யுஎன்ஆர்டபிள்யூஏ இருக்கக்கூடிய பகுதி சைட்டு, அந்த இடத்துல கொஞ்சம் உதவி சென்டர் மாதிரி இருந்திருக்கு போல், அந்த சென்டரில் தாக்கல் நடத்தியிருக்காங்க. யுஎன்ஆர்டபிள்யூ ஃபேக்கல்டிஸ் மேபி இருந்திருப்பாங்கன்ற மாதிரி சொன்னாங்க. ஏற்கனவே அந்த ஃபேக்கல்டிஸ் இருந்ததில் பெரிய ஒரு பிரச்சனை இருக்குது. காசாவில் ரொம்ப ஒரு மோசமான தாக்கல் நிகழ்த்தப்பட்டிருப்பதாக வந்து தொடர்ந்து சொல்லிகிட்டே இருக்கிறாங்க. உங்களுக்கு நான் ஒரு ஒரு இப்போ வரைபடத்தை ஒன்று காட்ட விரும்புகிறேன். அதுக்கு முன்பு என்னென்னா, இன்றைக்கி காலையில் இன்னும் ஒரு அமைச்சர் பதவியில் உட்காரல பென் கிவிர் என்ன பண்ணுறாரு, அங்கே அல் அக்ஸா மாஸ்க் இருக்குல்ல பாலஸ்தீன் பக்கத்தில் வெஸ்ட் பேங்க்கில், அங்கே வெஸ்ட் பேங்க் பக்கத்தில் அங்கே போயிட்டு இன்றைக்கி நேராக அவங்க டீம் ஒன்று உள்ளே போயிடுச்சு. உள்ளே போகும்போது வீடியோ பதிவுகளோடு பாருங்கள், கொஞ்சம் பரபரப்பாயிடுச்சு. நீங்கள் எப்படிங்க மசூதியை நீங்கள் உள்ளே நுழையலாம், இது வந்து ஒரு ப்ரொவொகேஷன், அதாவது அமை அமைதியற்ற சூழ்நிலை உருவாக்குறீங்க. அதனால் ஹமாஸ் வந்து இன்றைக்கி வந்து கண்டனத்தை தெரிவிச்சிருக்கிறாங்க. வெஸ்ட் பேங்க் ஐரோப்பா நாடுகளே இணைந்து, ஐரோப்பான்ற பாருங்க, இங்கே மிடில் ஈஸ்ட் நாடுகளே வாங்க இணைந்து இதுக்கான எதிர்ப்புகளை தெரிவிங்க, இது not good, கொஞ்சம் கூட சரியில்லைன்னு இருக்காங்க. இப்போ உங்களை நேராக நான் இரண்டு இடத்துக்கு நான் கூட்டிகிட்டு போக போகிறேன். ஒன்று அந்த இஸ்ரேல் லெபனானுடைய எல்லை பகுதிக்கு, மற்றொன்று காசாக்குள்ளாரையும் கூட்டிகிட்டு போக போகிறேன். வாங்க முதல்ல நம்ம லெபனானுடைய எல்லை பகுதியில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா முப்பத்தி ஒன்று ஒன்று கடந்த இரண்டு நாட்களாக நடத்தப்பட்ட தாக்குதல்கள், ட்ரோன் தாக்குதலும் சரி வான்வெளி தாக்குதலும் சரி தொடர்ந்து நிகழ்த்திட்டு தான் இருக்காங்க. பெய்ரூட்டில் வந்து முக்கியமான ஒரு ஹமாஸ் ஹமாஸில் ஹெஸ்புல்லானுடைய முக்கியமான நபர் ஒருத்தர் வந்து கொல்லப்பட்டிருக்கிறார் என்று சொல்லப்படுகிற நிகழ்வுகள். ஸோ அமைதி பேச்சுவார்த்தையை மீறி தொடர்ந்து தாக்கல் நடத்திட்டு இருக்காங்க. இன்னும் ஹெஸ்புல்லா எத்தனை நாளைக்கு குட் பாய்ஸாக இருப்பாங்கன்னு எனக்கு தெரியல. நாங்கள் களம் இறங்கிட்டோம் அப்படின்னா நாங்கள் பேடுக்கே பேட் பாய்ஸ்ன்ற மாதிரி ஏற்கனவே எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க. ஆனால் நாங்கள் அதை மதிச்சிட்ருக்கோம்ன்றாங்க. இரண்டாவது, இதுதான் உங்கள் கற்பனைக்கு அப்பாற்பட்ட செய்தி. பாலஸ்தீனத்துக்குள்ளார பாலஸ்தீனத்தை மட்டும் பாருங்கள், அங்கே மட்டும் உங்கள் கண்ணை வைங்க. முப்பத்தி ஒன்றாந்தேதி ஒன்றாந்தேதி கடந்த இரண்டு நாட்களாக அந்த நிகழ்வுகள் எல்லாமே பாருங்கள். பாலஸ்தீனத்தில் காசாவை விட அதிகமான துப்பாக்கிச்சூடு, அதிகமான ரெய்டு, அதிகமான கைது, இது எல்லாமே பெரிய அளவுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. ஒரு பக்கம் கீழே போராட்டங்கள் நடந்தால் கூட இன்னொரு பக்கம் இந்த சிவப்பு கலர் ஆகிறதுல மின்னல் வெட்டுற மாதிரி இருக்குதுல்ல, அது எல்லாமே துப்பாக்கி சண்டை, ஷூட் பண்ணுறது, கைது பண்ணுறது, இந்த மாதிரி நிகழ்வுகள் தொடர்ந்து. அந்த நம்பரையும் பாருங்கள் பக்கத்தில் போட்டிருக்காங்க. இப்போ நீங்கள் காசாவுக்குள்ள வாங்க. கடந்த இரண்டு நாட்களாக நடக்கிற அந்த போராட்டம், அந்த கையை மடக்கி இருக்கு பார்த்தியா காசாவுக்குள்ளார, அந்த கையை மடக்கி இருக்கிறதுக்கு ஹமாஸுக்கு எதிரான ஒரு போராட்டம். அங்கே இருக்கக்கூடிய மக்கள் என்னைக்கு கூட ஒருத்தரை வந்து எக்ஸிக்யூட் பண்ணியிருந்தாங்க. அந்த வீடியோ பதிவு கூட வெளியிட்டிருந்தாங்க. அதை உங்களுக்கு நான் மேபி சேவ் பண்ணியிருந்தேன்னா உங்களுக்கு டெலகிராமில் அனுப்பிச்சி விட்றேன் நான். அது நீங்கள் பாருங்கள். அங்கேயும் பாருங்கள், தாக்குதல்கள் வந்து மிக அதிகமாக இருக்கிறது. அந்த தாக்குதலை பார்த்தாலே உங்களுக்கு தெரியுதுல்ல, ஒரு பக்கம் கன் ஷூட்டு, வான்வெளி தாக்குதல், ட்ரோன் தாக்குதல் எல்லாமே நிகழுது காசாவுக்குள்ளார. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு தெரியுதுல்ல. இப்போ நான் இப்போ செய்தி வாசிக்க வரும்போது தான் அங்கே ஹெஸ்போல் ஹமாஸிலிருந்து ஒரு மூணுலேருந்து ஒரு நாலு ராக்கெட் இங்கே இஸ்ரேலை நோக்கி வந்திருக்கிறது. இஸ்ரேல் வந்து இடைமறிச்சிருக்கிறோன்ற மாதிரி சொன்னாங்க. அந்த இடத்துல ஒரு பரபரப்பான ஒரு சூழ்நிலைங்க. ஸோ இவ்வளோ விஷயங்கள் பார்க்குற நமக்கு காசாவில் அமைதி திரும்புகிற மாதிரி தெரியல. இஸ்ரேலுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர் கேட்ஸ் அவர்கள் என்ன சொல்லிட்டாங்கன்னா, ப்ரெஷர் எந்த அளவுக்கு கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு தொடர்ந்து நாங்கள் கொடுக்க போகிறோம், இனி எங்களுடைய ஆட்டத்தை பார்க்க போகிறீங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஹமாஸ் தரப்புலையும் தயார்ன்ற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம் இந்த அங்கே இருக்கக்கூடிய நிகழ்வுகள். ஃபைனலாக அந்த வீடியோவோட நிறைவு பகுதிங்க. நிறைவு பகுதியில் லாட்வியா ஒரு குட்டி நாடு. இந்த லாட்வியா குட்டி நாடு ஆயிரத்தி ஐநூறு கம்பேக் ட்ரோன் வந்து உக்ரைனுக்கு கொடுக்குறாங்க. இப்போ ஒட்டுமொத்தமாக ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள்ளார பன்னெண்டாயிரம் ட்ரோன் வந்து கொடுக்குறாங்க. ஒரு குட்டி நாடான எங்களாலே கொடுக்க முடியுது அப்படின்னா உங்களால் ஏன் கொடுக்க முடியாத நாடுகளே கொஞ்சம் உணர்ச்சி வசப்பட்டு சீக்கிரமாக கொடுங்க, உக்ரைன் நம்ம காப்பாற்றணுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஒன்று. சம்பவம் நம்பர் இரண்டு என்ன அப்படின்னா, நம்ம இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் எல்லை பகுதியில் கடந்த இரண்டு நாட்களாக லைட்டாக உரசல். திடீர்னு அவங்க நம்ம வீரர்களை பார்த்து ஒரு சில துப்பாக்கி சூடு நடத்தியிருக்காங்க போல். பதிலுக்கு அவங்க இந்திய இராணுவம் பாகிஸ்தானுடைய இராணுவத்தின் மீது ஒரு மூன்று இராணுவ வீரர்கள் சுடப்பட்டிருக்கிறார்கள்.
ஆல்மோஸ்ட் அவங்க ஒரு சில ஒருத்தர் வந்து படுகாயமடைஞ்சப்பதான் சொல்றாங்க. பாகிஸ்தான் ராணுவம் வந்து மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டை இந்தியா மீது சுமத்தியிருக்காங்க. இந்தியா வந்து இது பதிலடி தாக்குதல், லைன் ஆஃப் ஆக்ஷனை வந்து யார் மீறினது, அந்த லைன் ஆஃப் கண்ட்ரோல் வந்து நீங்க தான் மீறி இருக்கீங்க, அதற்கான பதிலடின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ தொடர்ந்து இந்தியா பதிலடி கொடுக்கும் இடையில பெரிய அளவுக்கான பதில் தாக்குதல், ரொம்ப கன் ஷூட் நடந்துட்டு இருக்குங்க. இப்போ காஷ்மீர் எல்லை பகுதியில் இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் பெரிய துப்பாக்கி சூடு இந்த பக்கம் அந்த பக்கம் வந்து நடந்துட்டு தாங்க இருக்கு. பாகிஸ்தானும் போது இன்னொரு விஷயம் சொல்லிட்டாங்க. டெட்டு மார்ச் முப்பத்தி ஒன்று முந்தா நேரத்தில் நேற்றோட முந்தா நேரத்தோட முடிச்சிட்டாங்க. ஆப்கானிஸ்தான் மக்கள் இனி விசா ப்ராசஸ் இல்லாமல் எந்த ஒரு இதுவுமே இல்லாமல் நீங்கள் பாகிஸ்தானுக்குள்ளே இருந்தீங்க அப்படின்னா we treat as a illegal migrants. நீங்கள் மைக்ரன்ஸாக இல்லீகல் மைக்ரன்ஸாக உங்களை ட்ரீட் பண்ணிவிட்டு நான் உங்களை வெளியேற்றிடுவோம், கொஞ்சம் முடிச்சிடணும்னா கைது பண்ணிடுன்னு சொல்லிட்டு இறுதி எச்சரிக்கை முடிஞ்சது. இனி எங்களோட ஆட்டத்தை பாருங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. தொடர்ந்து இது தெகரிக்கிய தாலிபான்களுக்கும் அடுத்த கட்ட எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க. இன்றைக்கு ஓரளவுக்கான தகவலை கவர் பண்ண நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar Somu சேனல். நன்றி, வணக்கம்.